Karur கூட்ட நெரிசல் விபத்தா அல்லது திட்டமிட்ட சதியா? யார் பொறுப்பேற்க வேண்டும்? திமுக அரசா அல்லது பரப்புரை மேற்கொண்ட vijay தவெக கட்சியா? இன்றைக்கு இதுதான் சமூக வலைதளத்துல ஒரு மிகப்பெரிய பேசுபொருளா உருமாறிட்டு இருக்கு. கொடூரமான நாற்பத்தோரு உயிர்கள் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த நிமிடம் வரை அந்த வலி வேதனையிலிருந்து மீள முடியாத துயரத்தில் இன்றைக்கு மக்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் திமுக அரசு தான் இதற்கு பொறுப்பேற்கணும், திமுக அரசு தான் திட்டமிட்டு சதி செஞ்சு இந்த நாற்பத்தோரு உயிர்களை கொன்றதாக தவெக கட்சியினுடைய ஏபிசிடி கூட தெரியாத, அடிப்படை அறிவு கூட இல்லாத தற்கூரி கூட்டம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா திமுக அரசு தற்போது வரை என்ன செய்து கொண்டிருக்கிறது, காவல்துறைக்கு என்ன உத்தரவிட்டிருக்கிறது என்பதையெல்லாம் அந்தந்த துறையை சார்ந்த காவல்துறையினுடைய ஏடிஜிபி சரியான விளக்கத்தை கொடுத்திருக்கார். மின்சாரம் துண்டிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க, அதுக்கும் மின்சாரத்துறை சார்பாக சரியான விளக்கம் வழங்கியிருக்காங்க. இப்படி திமுக அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர், அந்த karur சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என அனைவரும் உயிரிழந்த மக்களோடு அருகில் நிற்கிறார்கள். பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறவர்கள் அருகில் இருந்து அவர்களுக்கு சிகிச்சை சீரான முறையிலே வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தவெக கட்சியை சேர்ந்தது தற்குறிக திமுக தான் காரணம்னு சொல்றாங்கல்ல, அந்த காரணத்தை நியாயம்னு யாராவது சொல்ல முடியுமா? ஒன்னே ஒன்று சிந்திச்சு பார்க்கணும். இந்த ஏபிசிடி கூட தெரியாத சமூக வலைதளத்துல விஜய்க்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்கல்ல, அந்த அணில் கூட்டத்துக்கும் தற்கூரிகளுக்கும் நான் சொல்றதெல்லாம், கூட்டம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலையில நாமக்கல்ல எட்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு கூட்டம் vijay பேசுறார். அதை முடிச்சிட்டு பதினோரு மணியிலிருந்து பன்னெண்டு மணிக்குள்ளாக, அதாவது பன்னெண்டு நாற்பத்தைந்து நினைக்கிறேன், இப்போ இந்த நேரத்துல தான் karur கூட்டத்துல அவர் பேசணும். கரூர்ல கூட்டம் எங்க நடக்குதுன்னா வேலுச்சாமிபுரத்துல நடக்குது. இந்த இடத்த வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையே வழிகட்டாயமாலாம் கொடுக்கல. அவங்க மூன்று இடம் கேட்குறாங்க. அந்த மூன்று இடத்துல மீதி இருக்கிற அந்த ரெண்டு இடத்துல கூட்டம் அதிகரிச்சாக்கா அங்க வந்து அசம்பாவிதம் ஏதாவது ஏற்பட்டுடும், எப்போதும் அரசியல் கட்சிகள் வேலுச்சாமிபுரத்துல தான் கூட்டம் நடத்துறாங்க, அதனால இந்த இடத்த எடுத்துக்கீங்களா அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. தவெக கட்சியினுடைய நிர்வாகிகள் தான் அந்த இடத்த ஓகே பண்ணியிருக்காங்க. குறிப்பா ஒரு கூட்டம் நடத்தினா எத்தனை பேர் கலந்துப்பாங்க அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க அந்த கட்சியினுடைய நிர்வாகம். அப்படிதான் தவெக கட்சியின் நிர்வாகி என்ன சொல்லியிருக்காங்க, பத்தாயிரம் பேர் கூடுவாங்க அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்காங்க. ஆனா காவல்துறை முன்னேற்பாடாக என்ன பண்ணியிருக்காங்க, இன்னும் ஒரு பத்தாயிரம் பேர் வந்தாலும் வாய்ப்பு இருக்கு, அதனால ஐநூறு காவலர்களை பணியில் அமர்த்தி இருக்கிறாங்க. அதாவது ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கணும், காலையிலிருந்து விஜயை பார்க்கணும் அப்படின்ற ரசிகர்கள் அங்க காத்திருக்காங்க. இப்போ பதினோரு மணிக்கு சரியா vijay வந்து karur வேலுச்சாமிபுரத்துல கூட்டம் பேசிட்டு போயிருந்தா எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ காலையிலிருந்து பொதுமக்கள் ரசிகர்கள் எல்லாரும் அங்க விஜயை பார்க்கறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. பதினோரு மணிக்கு கூட்டம் நடக்கல. பதினொன்றாவது, பன்னெண்டாவது, பன்னெண்டாவது, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு மணிக்கு தான் vijay அவர்கள் அந்த கூட்டம் நடைபெறக்கூடிய வேலுச்சாமிபுரத்துக்கு வராரு. நல்லா கவனிக்கணும், தற்குறிகள் சிந்திச்சு பார்க்கணும். ஏறக்குறைய ஆறு மணி நேரத்திற்கு மேலாக பொதுமக்கள் ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை. இப்போ இது ரெண்டுமே இல்லைன்னா ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டப்படுவான்னு நினைச்சு பார்க்கணும். காவல்துறை எந்த அசம்பாவிதமும் நடக்காத பாதுகாப்பு கொடுப்பாங்க. இங்க வந்திருக்க பத்தாயிரம் பேருக்கும் சாப்பாடு கொடுக்க முடியுமா? இதை யார் செய்யணும்? இந்த கட்சியினுடைய நிர்வாகி யாரு? இந்த கட்சியினுடைய தலைவர் யாரு? என்ன சொல்லியிருக்கணும்? karur மாவட்டத்துல கூட்டம் நடக்குது, karur மாவட்டத்தை சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த கூட்டத்துக்கு வரணும், குழந்தைகள்லாம் இந்த கூட்டத்துக்கு கூட்டாராதீங்க அப்படின்னு இந்த கட்சியினுடைய தலைவர் இருக்கிறார்ல vijay, அவர் தான் அறிவுறுத்திருக்கணும். நீதிமன்றத்துல என்ன கட்டுப்பாடு விதிச்சாங்க, காவல்துறை என்ன நிபந்தனை சொல்லியிருக்காங்க, அதன் அடிப்படையில இவங்க நடந்துகின்னு இருக்கணும். இதற்கு முன்னாடி நடைபெறக்கூடிய கூட்டத்தெல்லாம் கம்பி மேலே ஏறுது, மரத்து மேலே ஏறுது, இப்படி உயர்கம்பத்தெல்லாம் தொற்றுவோன்னு சொல்லிட்டு தான் மின்சாரம் துண்டிக்கப்படணும்னு சொல்லிட்டு தவெக கட்சியை சார்ந்தவரே மனு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி அணில் குஞ்சுகள் போல இவங்க பண்ற சேட்டைக்காக நீதிமன்றமே இவர்களுக்கு ஒரு கொட்டு வச்சு அனுப்புனதெல்லாம் யாரும் மறந்துட மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்கணும்?
கட்சியினுடைய தொண்டர்களுக்கு சுய ஒழுக்கத்தை சொல்லி கொடுத்துருக்கணும். இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு விதிமுறையை விதிச்சிருக்கணும். karur கூட்டத்திற்கு karur மாவட்ட மக்கள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இங்க உயிரிழந்தாங்கல்ல, அவங்க karur மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, ஈரோடு, சேலம் பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தை சேர்ந்தவங்க எல்லாம் உயிரிழந்திருக்காங்க. இவங்கெல்லாம் ஏன் கூட்டத்துக்கு வராங்க? அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? vijay வரும்போது ஒரு மாபெரும் கூட்டத்தை காண்பிச்சு vijay ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் சக்தியா இருக்கிறாரு அப்படின்ற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குவதற்காகவே பதினோரு மணிக்கு நடத்த வேண்டிய கூட்டத்தை vijay அவர்களுடைய அலட்சியத்தால ஏழு மணிக்கு தான் அந்த கூட்ட அரங்குக்கு வராரு. இன்னொன்னு நல்லா கவனிக்கணும், அந்த கூட்ட அரங்கத்திற்கு முன்னதாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல இருந்து vijay அவருடைய பஸ்ல லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த பகுதியில் நின்றுட்டு இருந்தாங்களா அந்த ரசிகர்லாம், எப்படியாவது விஜயை பார்த்தணும்னு சொல்லிட்டு அவங்க நின்றுட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட்டீங்க? அங்க லைட் ஆன் பண்ணிருந்தீங்கன்னா vijay முகத்தை பார்த்துருப்பாங்க. எந்திரிச்சு நின்னுந்தாருன்னா அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருப்பாங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்னு நினைக்கிறேன் அந்த வேலுச்சாமிபுரத்துல கூட்டத்திற்கு வந்து பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக ஏடிஜிபி அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் குறிப்பா சொல்லியிருக்காங்க. அதாவது காலையில நடத்த வேண்டிய கூட்டம் சரியா நடத்தியிருந்தா எந்த பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது. இப்ப இந்த கூட்டத்துல இருந்தவங்க மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. ஏன் மயக்கம் அடைஞ்சாங்க? சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, அதனால தானே மயக்கம் அடைஞ்சிருக்காங்க. ஒருவேளை அவங்க சாப்பிட்டு நல்லா தண்ணி குடிச்சு ஒழுங்கா இருந்திருந்தா அவங்களுக்கு மயக்கம் வந்திருக்குமா? வந்திருக்காது. அப்ப யாருடைய அலட்சியத்தால அவங்க மயங்கி கீழே விழுந்திருக்காங்க அப்படின்றத எண்ணி பார்க்கணும். இப்போ ஆறு மணி நேரம் சாப்பிடாம இருந்தா, கூட்ட நெரிசல் இருந்தா எப்படி பாதிப்பு ஏற்படுமா ஏற்படாதா? அதற்கு காரணமானவர் யார்? vijay தானே. அப்புறம் எப்படி திமுக அரசு ஆக முடியும்? vijay அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி காவல்துறை வந்து அறிவுறுத்துறாங்க, கூட்டம் அதிகரிச்சிடுச்சு, இப்போ நீங்க ஒரு ஐம்பது மீட்டருக்கு முன்னாடி இருந்து பேசிட்டு போயிடுங்க, அதுதான் நல்லதுன்றாங்க. ஆனா தாவேக்காவுடைய அந்த நிர்வாகம் ஆர்கனைஸ் இருக்கிறாங்கல்ல, அவங்க இல்ல இல்ல அங்கதான் போய் பேசணும்னு அடம் பிடிச்சி காவல்துறை சொல்வதை கேட்காமல் போனதனுடைய விளைவுதான் இன்றைக்கு நாற்பத்தோரு உயிர்களை இழந்து தவிக்கின்றோம். இதற்கு காரணம் யாரு? நடிகர் vijay தான், தவெக கட்சி தான், வேற யார் மேலையும் சொல்லக்கூடாது. இப்போ இன்னொன்னு சொல்றாங்க, இப்போ அவர் பேசிட்டு இருக்காருல்ல, பேசிட்டு இருக்கும்போது நடிகர் vijay அவர்கள் சொல்றாரு, காவல்துறையினுடைய சிறப்பான பாதுகாப்பின் பேரில் தான் நான் இந்த கூட்ட அரங்குக்கு சீக்கிரமா வர முடிஞ்சது, நல்ல முறையில பாதுகாப்பு கொடுத்தாங்க, அதனால காவல்துறைக்கு நன்றின்னு நான் சொல்லல, திமுக சொல்லல, நடிகர் vijay அவர்களே பேசியிருக்காரு. அந்த காணொலி ஒன்னா காட்டுறேன் பாருங்க.
அப்ப அந்த vijay அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது தண்ணி இல்லைன்றத நடிகர் vijay அவர்களே அந்த பேசி கொண்டிருந்த போதே தண்ணி வேணும் தண்ணி வேணும்ன்ற சவுண்டால தண்ணியை தூக்கி இவரே போட்டதை காணொலியில நீங்க பார்த்திருப்பீங்க. vijay வந்து பேசுறதுக்கு டைம் ஆயிடுச்சுல்ல, சரியா தண்ணி கொடுத்துருக்கணும்ல, சாப்பாடு கொடுத்துருக்கணும்ல, அவங்களுக்கு முதல் உதவி ஏதாவது செஞ்சிருக்கணும்ல, எதையாவது செஞ்சீங்களா? அங்க நிர்வாகம் யார் பார்த்தது? அப்போ கட்சியினுடைய நிர்வாகத்தினுடைய தவறால் இன்றைக்கு இத்தனை உயிரை நம்ம வந்து பறி கொடுத்திருக்கிறோம். vijay அவர்கள் பேசி கொண்டிருந்தார்ல, அப்பவே பலர் மயக்கம் அடைந்திருக்கிறார்கள். அப்பவே ஆம்புலன்ஸ் அந்த பகுதியில வருது. அப்பவே vijay கட்சியை சார்ந்த தொண்டர்களை தான் அந்த ஆம்புலன்ஸ்ல ஏத்தி கொண்டு போறாங்க. இதையெல்லாம் பாக்குறாரு vijay அவர்கள். இப்போ vijay அவர்கள் கிளம்பி வீட்டுக்கு போலாமா? உன்னை நம்பி வந்தாங்கல்ல, உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்கல்ல, அவங்க தான் மயக்கம் அடைஞ்சு விழுந்திருக்காங்க. நீ சாப்பாடும் தண்ணியை கொடுத்திருந்தா அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்க. நீ சரியான நேரத்துக்கு வந்து கூட்டம் பேசியிருந்தனா நாற்பத்தோரு உயிர் இன்றைக்கு தவிர்க்கப்பட்டிருக்கும், உயிரிழந்திருக்க மாட்டாங்க. இதற்கு காரணம் யார்? உன்னுடைய அலட்சியம். நீ செய்த அலட்சியத்தால கூட்டம் பத்து மணிக்குன்னா பத்து மணிக்கு போய் நிக்கிறது தலைவருடைய பண்பு. அந்த பண்பு உங்ககிட்ட இருக்குதா? இல்லை. அரை மணி நேரம் லேட் ஆயிருந்தா விட பரவாயில்ல, ஒரு மணி நேரம் லேட் ஆயிருந்தா பரவாயில்ல. உங்களுடைய அலட்சியத்தால மட்டும்தான் நீங்க ஏழு மணி நேரம் காலதாமதம் செய்து அந்த பிரச்சார கூட்டத்திற்கு சென்றதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த நாற்பத்தோரு உயிர்ன்றதை தற்கூரிய மறந்துடக்கூடாது. இப்போ இன்னொன்னு சொன்னீங்க, அதாவது செந்தில் பாலாஜி எப்படி பாதிக்கப்பட்ட பத்து நிமிடத்துக்குள்ளாக அங்க வந்துட்டாரு அப்படின்னு தற்கூரிகள் கேட்கறாங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கட்டா, அடிப்படை அறிவு இருக்குதா இல்லையா? யார கேள்வி கேட்கணும் தெரியுமா? நீ உன்னை நம்பி வந்தமடா, ஏன்டா விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு விஜயை பார்த்து கேள்வி கேட்கணும். கூட்டம் பேசினல்ல, கூட்டம் பேசும் போதே ஆம்புலன்ஸ்ல மயக்கம் அடைந்தவர்கள்லாம் இட்டு போனாங்கல்ல, அப்பவே பல பேர் உயிரிழந்துட்டாங்கல்ல, பாதி பேர் மருத்துவமனையில பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறாங்கல்ல. நேரடியா நீ மருத்துவமனைக்கு போயிருக்கணும், என்ன நடந்திருந்தாலும் போய் பார்த்துருக்கணும். அப்போ உன்னை நம்பி வந்தவங்களாம் உன்னை என்ன பண்ணியிருப்பாங்க? பாராட்டியிருப்பாங்க. நம் பக்கத்துல நிக்கிறாரு, நமக்கு எது நடந்தாலும் நம்ம பக்கத்துல நிக்கிறாரு, இவர் தான் நம்ம தலைவன் சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு உன்னை என்ன சொல்றாங்க தெரியுமா? ஓடி ஒளிஞ்ச பயந்தாங்கொலி, நடிகனா வந்த நடிச்ச வீட்டுக்கு போயிட்ட. ஆனா இன்றைக்கு ஒரு தலைவனா இன்றைக்கு அவர்களை பாதுகாப்பதற்கு உடனடியாக இரவோடு இரவாக களத்துல நின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள். துணை முதலமைச்சர் துபாயிலிருந்து அந்த பயணத்தை ரத்து செஞ்சுட்டு வந்து பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு போயிருக்கார். மாண்புமிகு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அங்க எப்படி இவ்வளவு சீக்கிரத்துல வர முடியும்?
Karur Senthil Balaji அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர், அவர் எப்படி பத்தே நிமிஷத்துல எங்க மருத்துவமனைக்கு வர முடியும்னு சொன்னீங்கல்ல, karur சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரே செந்தில் பாலாஜி தான். அப்ப செந்தில் பாலாஜி அந்த தொகுதியில வேலை இல்லையா? அந்த தொகுதியில ஒரு அசம்பாவிதம் நடந்தா அவர் தானே முன்னாடி நிக்கணும். அப்ப அவருக்கு தகவல் தெரிவிச்சிருப்பாங்க. உடனடியாக களத்துல வந்து நின்னாரு. அதாவது நீங்க சந்தோஷப்படணும், தற்குறிகளை நீங்க சந்தோஷப்படணும். பத்தே நிமிஷத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அசம்பாவிதம் என்று தெரிந்தவுடன் பக்கத்துல வந்து நின்னாரு பாரு, சந்தோஷப்படணும். கூட்டம் முடிஞ்சுதான் வீட்டுக்கு போனாரு vijay. சொகுசு பங்களாவுல போய் தனி விமானம் மூலமாக பனையூர் பங்களாவுல படுத்து தூங்கினாரு. அவரை தான் கேள்வி கேட்கணும். கண் விழித்து உயிரிழந்தவர்கள் பக்கத்திலும் மருத்துவமனையிலும் தூங்காம கொள்ளாம கண்ணீர் விட்டு அவர்கள் அருகில் இருந்த செந்தில் பாலாஜியை குறை சொல்லக்கூடாது. மாண்புமிகு பள்ளி கல்வித்துறையுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களை குறை சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எழுபத்தி ரெண்டு வயதிலும் மூன்று மணி அளவிலே போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு நிவாரணம் வழங்கி அவர்கள் பக்கத்தில் நின்னார திமுக அரசை குறை சொல்லக்கூடாது. பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடாது. போற போக்குல எது வேணாலும் சொல்லிட்டு போக கூடாது. துபாயிலிருந்து துணை முதலமைச்சர் வந்து அவர்களுக்கு ஆறுதல் சொன்னார, அவரை குறை சொல்லக்கூடாது. காவல்துறை அங்கேயே இருந்து அவர்களை மீட்டெடுத்து மருத்துவமனையில சேர்த்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க உதவினார்களே, காவல்துறையை குறை சொல்லக்கூடாது. உங்களை தன்னந்தனியா நடு ரோட்ல விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டார் பார் தவெக கட்சியினுடைய தலைவர். நீங்க நம்புற vijay, செல்வாக்குள்ள vijay, உங்களுக்கு தான் வெக்கமா இல்ல? வித் ஸ்டாண்ட் விஜய்ன்னு போட்டுருக்கீங்களே, ரெண்டு நாள் ஆக போகுது. இந்த நிமிடம் வர உன்னை நம்பி வந்தவங்க செத்துட்டாங்க. இது வரைக்கும் வாய் திறந்து ஒரு காணொலி கூட போடல, நேர்ல போய் சந்திக்கல. ஆனா நீ தான் விசாரிக்கல. அந்த நிர்வாகம் இருக்குதுல்ல, ஆதவர்ஜுனா எங்க, புஸ்ஸி ஆனந்த் எங்க, நிர்மல்குமார் எங்க, மைக்க புடிச்சின்னு பேசிட்டு வர ராஜ்மோகன் எங்க, இவங்கெல்லாம் எங்க போனாங்க? இவர்கள் போனாங்களா ஆறுதல் சொல்றதுக்கு? நாற்பத்தி ஒரு பேர் உன்னை நம்பி வந்து சாப்பிடாம தண்ணி இல்லாம உயிரிழந்து இன்றைக்கு அந்த குடும்பத்தை தன்னந்தனியா தவிக்க விட்டுட்டு செத்து போயிருக்காங்களே, அவர்கள் பக்கத்துல நிக்கிற திமுக சதி செஞ்சுதான் கூட்டத்தை பேசிட்டு திரும்பி கூட பார்க்காம ரெண்டு நாள் ஆக போது இந்த நிமிடம் வர அவர்களுக்காக ஒரு இரங்கல் கூட ஒரு காணொளி வெளியிட்டு தெரிவிக்காம, நேர்ல போய் பார்க்காம, அவர்கள் பக்கத்துல துணையா இருக்காம ஓடி ஒளிஞ்சிய துணிச்சல் இல்லாத பயந்தாங்கோலி vijay அவர்களுக்கு முட்டு கொடுக்கிற தற்குறிகளை விஜய போய் கேட்கணும், ஏன் காலதாமதமா வந்த?
ஒரு கூட்டம் நடத்துறேன்னா அவர்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ண மாட்டியா? அவர்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டியா? அவர்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்க மாட்டியா? இந்த கூட்டத்துக்கு karur மாவட்டத்திலிருந்து தான் வரணும், வெளி மாவட்டத்திலாம் யாரும் வரக்கூடாது. உன்னுடைய தொண்டர்களுக்கு சுய ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க மாட்டியா? கூட்டத்துக்கு வந்தா அமைதியா இருக்கணும், யாருடைய ஓட்டு கூரையும் பிரிக்கக்கூடாது, மரத்து மேல ஏறக்கூடாது, கம்பி மேல நிற்கக்கூடாது, இப்படி அணில் போல தாவக்கூடாதுன்னு கட்டுப்பாடு விதிக்கணும். திமுகவிற்கு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்குது. சொல்லி சொல்லி வளர்த்துருக்காங்க. எப்படி கட்சியில இருக்கணும், எப்படி நடந்துக்கணும், ஒரு கூட்டம்னா எப்படி அதை நிர்வகிக்கணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கட்சியில ஒரு புரோட்டோகால் இருக்கு, அதன்படி செயல்படணும்னு திமுக, அதிமுக மற்ற கட்சிகள்லாம் செயல்பட்டு கொண்டு இருக்குது. ஆனா உன் கட்சியில புரோட்டோகால்னா என்ன? உன் கட்சியினுடைய நிர்வாகிகள் எங்க? நீ சொல்றதை யார் கேட்டிருக்காங்க? நீதிமன்றமே உனக்கு என்ன சொல்லி அமைச்சு தெரியுமா? இதுவரை நீ உன்னுடைய தொண்டர்களுக்கு சொன்ன அறிவுரை என்ன? ஏதாவது இருக்குதா? இதையும் தெரியாத ஏபிசிடி தெரியாத பசங்க மாதிரி அரசியல்ல சமூக வலைதளத்துல இன்னைக்கு எங்க அண்ணன் எங்க அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. ஏய், நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கடா, அவர்களுக்கு இரங்கல் செய்தி தெரிவிங்கடா, அவர்கள் பக்கம் நில்லுங்கடா. ஏன்னா நீ போய் பார்க்கல, போய் பாருண்ணா, ஒரு வீடியோ போடணா அப்படின்னு சொல்லுங்க. அதெல்லாம் சொல்றதை விட்டுட்டு திமுக திட்டமிட்டு சதி செய்தது அப்படின்னு சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் களத்தில் அவர் தான் நிக்கணும். அவர் ஏன் என்னன்னு கேக்குற? அருகில திருச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், அமைச்சருடைய வாகனம் எவ்வளவு வேகமா போகும், அவர் ஒரு மணி நேரத்துல போயிட்டு பாதிக்கப்பட்டவருடைய பக்கத்தில் நின்று கண்ணீர் சிந்தினார, அந்த கண்ணீரையும் கேவலப்படுத்துறீங்களே, வெக்கமா இல்ல? போய் பார்க்க தான் உங்களுக்கு துப்பு இல்ல, அதை போய் பார்த்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்றாங்களே, அவர்களை குறை சொல்லாம இருங்க. கூட்டம் காண்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே பக்கத்துல இருக்கிற மாவட்டத்தில இருந்துலாம் காசு கொடுத்து ஆளை கூப்பிட்டாந்துருக்கீங்க. சின்ன சின்ன குழந்தைகள்லாமா உனக்கு ஓட்டு போடும். அந்த குழந்தைகள்லாம் உன்னை பார்க்கணுன்ற ஒரு ஆசையில எதையும் தெரியாம ஒரு நடிகராச்சே எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு ஆசையா வந்தாங்க. அந்த குழந்தைங்களுடைய சாவுக்கு கூட நீ போக முடியலன்னா எவ்வளவு பெரிய ஒரு கீழ்த்தரமான ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதியா நீ இருக்கிறன்றத எண்ணி பார்க்கணும். பெண்கள் இறந்து போனாங்க, பெரியவர்கள் இறந்துட்டாங்க, அவர்கள் பக்கத்துல போய் நிக்காம ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கிய, இதெல்லாம் நியாயமா? உன்னை தானே நம்பி வந்தாங்க. உன்னை நம்பி வந்தவங்களை பக்கத்துல இல்லாம அவருடைய துயரத்துல அவருடைய வேதனையில பங்கெடுக்காம எங்கேயோ பண்ணிட்டு இருக்கிய. ஒருத்தருடைய மரணத்துல அவன் அக்கான்னு நினைக்கிறேன், சனியை பேசிட்டு போயிட்டான், செத்து போனது நீதானே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீரோட கதறினாங்க.
அப்படி vijay அவர்களே, உங்களுடைய அரசியல் பலத்தை குழந்தைகளை வச்சு, ஓட்டு உரிமை கூட பெறாத அந்த சின்னஞ்சிறிய குழந்தைகளை வச்சு கூட்டம் காண்பிக்க பதினோரு மணிக்கு பேச வேண்டிய கூட்டத்தை இரவு ஏழு மணிக்கு பேசுறதனுடைய விளைவு தான் இந்த நாற்பத்தி ஒரு பேருடைய உயிரிழப்பு. காத்திருப்போரை அலட்சியப்படுத்தி நாற்பத்தோரு உயிரை கொன்றது நடிகர் vijay அவர்கள் தான். அதுக்கு அவர் தான் பொறுப்பேற்கணும், வேற யாரும் பொறுப்பேற்க மாட்டாங்க. ஒன்னு ரெண்டு இல்ல, நாற்பத்தி ஒரு உயிர் உன்னை நம்பி வந்த ஒரே காரணத்துக்காக அவர்கள் உயிரிழந்து போயிருக்கிறார்கள். எந்த பலனையும் அவர் எதிர்பார்த்து வரல. ரசிகராச்சே, நமக்கு பிடிக்குமே அப்படின்னு எவ்வளவு பாசத்துல வந்து உன்னை பார்க்க வந்தாங்க. அவர்கள் செத்து போனது உனக்காக, ஆனா நீ அவர்கள் பக்கத்துல போய் நிக்கலன்றது எவ்வளவு வேதனையா இருக்குது. எந்த தற்குறிக்காவது இந்த எண்ணம் இருக்குதா? விஜய்க்கு முட்டு கொடுக்கிற தற்குறிகளே, திமுக அரசின் மீது பழி சொல்லுகின்ற தற்குறிகளே, செந்தில் பாலாஜி எப்படி வந்தார் என்று கேட்கிற தற்குறிகளே, அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் எப்படி வந்தார்னு கேட்கிற தற்குறிகளே, செந்தில் பாலாஜி அந்த சட்டமன்ற உறுப்பினர் அந்த பகுதியில தான் இருப்பார். அன்னைக்கு அந்த பகுதியில தான் ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் இருந்திருக்கார். தகவல் தெரிஞ்ச உடனே வந்து அவர்களுக்கு ஆறுதலாக துணை நின்றார். எழுபத்தி ரெண்டு வயதுல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக மூன்று மணிக்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார், அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அவர் தலைவரா? எப்படி திட்டமிட்டு திமுக சதி செய்திருக்க முடியும்? உங்களுக்கு கூடுற கூட்டம் என்னன்னு திமுகவுக்கு தெரியாதா? எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல்ல இந்திய அரசியலை திரும்பி பார்க்க வைத்த ஒரு மாபெரும் இயக்கம் திமுக. நேற்று பெய்த மழையில இன்றைக்கு முளைத்த காலம் vijay. தவெக கட்சிக்கு வரதெல்லாம் ஓட்டு போடாத சின்னஞ்சிறிய குழந்தைங்க. இந்த குழந்தைகளை பார்த்தா திமுக திட்டமிட்டு ஒரு சதி செஞ்சிட போது எண்ணி பார்க்கணும். பொதுமக்களும் பெரியவர்களும் சின்னஞ்சிறிய பசங்கள்லாம் எண்ணி பார்க்கணும், நம்ம எதுக்கு போறோம், ஏன் போறோம்னு. இன்னைக்கு செத்து போனீங்களே, உங்களை வந்து பார்க்க கூட முடியாம இருக்காரு, ஓடி ஒளிஞ்சிருக்காரு, துணிச்சல் இல்லாத தைரியம் இல்லாத அவர் தான் வந்து உங்களை காப்பாற்ற போறாரா? உங்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி நீங்க பெரிய மனுஷனா ஆகி இந்த சமுதாயத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் ஏதாவது செய்வீங்கன்னு உங்களை பெத்த தாய் தந்தை எண்ணி இருப்பாங்கல்ல, அவர்களை எண்ணி பாருங்க. அவர்களை நினைச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பை செய்ய மாட்டீங்க. என்னுடைய பணிவான தாய்மையான வேண்டுகோள் என்னன்னா, தவெக கட்சியில அரசியலுக்கு போங்க, vijay கூட இருங்க, யாரும் வானான்னு சொல்ல, அது அவரவர்களுடைய விருப்பம். ஆனா சுய ஒழுக்கத்தை கத்துங்க. திமுக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் நடத்துதுன்னா எப்படி சரியான முறையில பாதுகாப்பாக அந்தந்த பகுதியிலிருந்து யார் வராங்களோ அந்தந்த பகுதியினுடைய ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர், மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், அந்த பகுதியினுடைய அமைச்சர்கள்னு பார்த்து பார்த்து அவர்களை வீட்டுக்கு போற வரைக்கும் பார்த்து அனுப்புவாங்க.
இது ஒரு கட்சியினுடைய கட்டமைப்பு. இப்படி எதுவுமே இல்லாம வீட்டை திறந்து விட்டா எல்லாரும் ஒடியார மாதிரி யார் வேணாலும் வந்து போறதில்லை. ஒரு அரசியல் கட்சி நடத்துறேன்னா அதனுடைய தொண்டர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கணும். இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடந்துக்கணும், இவங்க தான் அந்த கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு அறிவுறுத்தல் இருக்கணும். அந்த எந்த அறிவுறுத்தலும் செய்யாத vijay அவர்கள் தான் இந்த நாற்பத்தோரு பேருக்கு, இந்த நாற்பத்தோருடைய உயிருக்கு பொறுப்பேற்கணும். தவெக கட்சி தான் பொறுப்பேற்கணும். சும்மா மற்றவங்க மேலாம் குறை சொல்லிட்டு போறதில்லை. போற போக்குல பத்தொன்பதுவா காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல, காவல்துறை அடிச்சு விரட்டிது அப்படின்னா சொல்லக்கூடாது. என் அருமை தாய்மார்களே, காவல்துறை எந்த இடத்திலும் தடியடி நடத்தவே இல்லை. கூட்டம் முடிஞ்ச பிறகு அப்பதான் அதில் இடையூறாக இருந்தவர்களை சிறிது அவர்களை விளக்குவதற்காக அவர்களை வந்து தட்டியிருப்பாங்க. அதுதானே தவிர மற்றபடி காவல்துறையினர் எந்த இடத்திலும் தடியடி நடத்தவே இல்லை. அதற்கு காணொலி ஆதாரம்லாம் இருக்கு. திமுக அரசு இதில் சதி செய்வதற்கு என்ன இருக்கு? திமுக அரசு karurல நடைபெற்ற இந்த கொடூரமான சம்பவத்தை விசாரிப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில ஒரு நபர் ஆணையத்தை அமைத்திருக்காங்க. அவர்களுடைய முதல் கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த விசாரணை அடிப்படையில தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய முறையில தண்டிக்கப்படுவார்கள். விரைவாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருவதுதான் திமுக அரசினுடைய நிலைப்பாடு. ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை காக்கும் கடமையை திமுக எப்போதும் சரியாக மேற்கொள்ளும். அதன் வழியில்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பாதுகாத்து வருகிறார்.